எல்லாருக்கும் வணக்கம். ஹெச்ஆர்டபிள்யூஎஃப் இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய குழந்தைங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா அவங்களோட திறமைகளை காட்டி அதுக்கு ஒரு ரெகனைஸ் பண்றாங்க. இது எல்லாமே எல்லா வருஷங்களும் ரொம்ப இன்னும் உயர்வா வேற வேற அவங்க ஆசைப்படுற மாதிரி மலேசியா அண்ட் கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல இன்னும் பெரிய லெவல்ல இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணி அஹ், நிறைய திறமைகளை வெளியில கொண்டு வராங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஃபங்க்ஷன் எப்பவுமே மேலும் மேலும் வளரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இப்போ உங்க படம் என்ன படம் போயிட்டு இருக்கு மேடம் இப்போது?
நான் கார்மேனி செல்வம் சமுத்திரக்கனி சார் சிஸ்டரா பண்ணியிருக்கேன். அப்புறம் கா காடுவெட்டி குரு அவரோட ரியல் ஸ்டோரியில சாய் தீனா அவங்களோட காம்பினேஷனை ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனுக்கு வந்திருக்கேன். அப்புறம் புகழ் அஹ், விமல் சார் காம்பினேஷன்ல தேசிங்கராஜா டூ அந்த படத்துல வந்து எழில் சாரோட படத்துல பண்ணியிருக்கேன். சீரியல்ஸும் பண்ணியிருக்கேன். நிறைய சீரியல்ஸ்ல என்னை பார்த்துருப்பீங்க. Thank you.
Madam, திரைத்துறையில வந்து நிறைய வந்து பெண்கள் பாலியல் ரீதியா வந்து வன்புணர்வு ஆகப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சமூக வலைதளத்துல நிறைய பரவிட்டு, அதை பத்தி உங்க கருத்து என்ன மேடம்?
அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. நிறைய பேரோட திறமை தெரியாமையே வீட்டுக்குள்ள ஒரு ஆதங்கத்துல வீட்லயே இருந்துடுற மாதிரி கூட சூழ்நிலை வருது. தயவு செஞ்சு அவங்களுக்கு ஒர்க் வேணும். வீட்டை விட்டு வெளில வராங்க, அவங்களோட ஃபேமிலியை சமாளிச்சு வெளில வர்றதே பெரிய விஷயம். அதுலயும் எல்லாரையும் பார்த்து வேலைக்காகவும் பணத்துக்காகவும் தான் ஒரு பெண் வரா. அடுத்ததான் வந்து இந்த மாதிரி தப்பா பேசி பேசி அவங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கிட வச்சுற காலம் வந்துடக்கூடாது தயவு செஞ்சு. அதனால அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்கு வேலை கொடுங்க. ஃபர்ஸ்ட் நல்ல வேலை கொடுத்து அவங்கள வளர்த்து விடுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பண்ணலாமே, அதுல ஒரு பேர் கிடக்கும் இல்லையா? அதை ஏன் யாருக்கும் தெரிய மாட்டேது தெரியல. தப்பா நடத்தினா மட்டும்தான் அந்த பெண்ணை வந்து நீங்க உயர்வாக்க முடியுமா? நீங்க சாதாரணமாவே வேலை கொடுத்தீங்கன்னா அவங்க வளர்ந்தாங்கன்னா உங்க பேரை சொல்ல மாட்டாங்களா? மேடையிலயும் சரி எங்க வளர்ந்தாலும் சொல்ல போறோம். எங்களை மாதிரியான ஆர்டிஸ்டுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து எங்களோட வேலைக்கு மரியாதை கொடுங்க. அதை நான் கேட்டுக்கிறது ரொம்ப.
அந்த சினிமா நடிகர் சங்கம்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் இந்த மாதிரி பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க எதுவும் ஆக்ஷன் எடுக்கலையா? அவங்களுக்கு வந்து சப்போர்ட் எதுவும் பண்ணலீங்களா? அந்த மாதிரியா செய்ய மாட்டேன்றாங்க நடிகர் சங்கம்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண
அதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னா ஒரு தப்பா இருந்தா பரவாயில்ல, ஓராயிரம் தப்புக்கு எங்க இருந்து ஆக்ஷன் எடுக்கிறது? அது வந்து எல்லா இடத்துலயுமே இருக்குது. இதுக்கு வந்து பொதுவா அவங்கவுங்க மனசுல மாறி நம்ம பெண்களை வந்து மதிக்கணும், அவங்கள வளர்த்து விடணும்னு நம்ம மனசுல மாறினாதான் உண்டு. இதுல ஆக்ஷன் எடுத்தோ கொண்டோ பண்ற அளவுக்கு இல்ல. இது வந்து கடல் மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப நிறைய தப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாயி போச்சு. ஒருத்தர் பெண்ணுக்கு நடக்காது இன்னொரு பெண்ணுக்கு நடக்குது. இப்போ ஒரு பெண்ணுக்கு நடக்காது இன்னொரு பெண்ணுக்கு நடக்கதான் செய்யுது. அந்த இடத்துல யாருமே நல்லதா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப படலை, ரொம்ப தப்பா தான் போயிட்டு இருக்கு.
அதே மாதிரி இந்த மாதிரி பெண்களையும் சம்மந்தமாக வந்து திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடியை வந்து பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க.
எனக்கு அரசியல் பத்தி சுத்தமா தெரியாது.
இல்லை, அது இது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? அதை பற்றி நீங்கள் எப்படி அதுக்கு
இல்ல அதான் சொல்றேனே, அரசியல் சம்பந்தமா எனக்கு சுத்தமா தெரியாது. விஜய் சார் வர்றது எனக்கு பிடிக்கும். அவங்க வரணும், நல்லா நல்ல நாலு நாள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்.
கட்சியில் சேர்ந்து பணியாற்றுவீங்களா?
கண்டிப்பா எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் கண்டிப்பா கட்சியில சேர்ந்து பணியாற்ற விரும்புறேன். அது எந்த கட்சின்லாம் இல்ல, பொதுவா ஒரு அரசியல் நோக்கி போகணும்னு ஆசைதான்.
இல்லை, விஜய் சார் கட்சியில் சேர்ந்து
ஆ கண்டிப்பா பணியாற்றலாம்.
பொறுப்பு கொடுத்தா நீங்க வந்து அதில் செயல்படுவோம்னு சொல்லுவீங்க தாவைக்கல.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ இது மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க.
ஷோரா. அதுல என்ன இருக்கு, நல்லது செய்ய வராங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல நானும் செய்யணும்னு தானே ஆசைப்படுவோம். கண்டிப்பா நல்லது செய்யணும்.
Very thank you.
Thank you thank you.
இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் ரெயின்போ விஷ் ஃபவுண்டேஷனில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பேருக்கு வந்து ரெகனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வெளியில் தெரியணும். அதுக்காக தான் வந்து இது பண்ணுறாங்களே. அதுவும் இது eighth year founda eighth year celebration. So இது இன்னும் நிறைய இயர்ஸ் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
நீங்க அவார்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆமாம்,
எது எது என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
யூடியூப்பில் வந்து நான் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டூ ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறதுனால ரெகனைஸ் பண்ணி அவார்ட் கொடுத்துருக்காங்க.
இல்ல, பிக் பாஸ்ல உங்க அக்கா இருக்காங்க இல்லையா, சாச்சனா, அவங்களுக்கு எதுவும் அவார்டு கொடுக்கலீங்களா?
ஆ ஆமாம். ஆ அவங்க வந்து வேற ஒரு ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. கூப்பிட்டுருந்தாங்கன்னா கொடுத்துருப்பாங்க.
ஃபியூச்சர்ல நீங்க பிக் பாஸ் போறது எதுவும் உங்களுக்கு ஐடியா இருக்குதா?
எல்லாமே எல்லாருக்குமே வந்து அந்த ஆசைகள் இருக்கும். கண்டிப்பாக இருந்ததுன்னா நானும் கண்டிப்பாக போவேன்.
இல்ல சினிமால நடிக்கிற மாதிரி எதுவும் ஆசை இருக்கா?
ஆ பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் மூவிஸ்லாம் வந்து எதுவும் வெளியில் வரல.
என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
சாண்டி மாஸ்டரோட ஒரு மூவி பண்ணியிருக்கேன். அது பேர் கிஃப்ட்னு சொல்லிட்டு இன்னும் வெளியில் வரல. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளியே வந்துருச்சு. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ன பார்ப்பீங்க பிக் ஸ்க்ரீனில்.
உங்க நேம் சொல்லுங்க.
சாதனா நேமிதாஸ்.
இந்த ஃபவுண்டர் மிஸ்டர் ஷேக் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதனையாளர்களை தேர்வு செய்து கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியை வருட வருடம் செய்து வருகிறார். அதைத் தொடர்ந்து இன்றும் கௌரவப்படுத்தும் விதமாக பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளருக்கு கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இன்று
அடுத்ததாக
இந்த நிகழ்வில் பல்வேறு துறையை சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டார்கள். நானும் கலந்து கொண்டு
ஸ்ரீ லட்சுமி மோகன்ராஜ்
வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய சாதனையாளர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு பட்டயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ஆரி ஒர்க் கடலூர்ல வந்திருக்காங்க. ஸ்ரீ லட்சுமி மோகன்ராஜ் கடலூர்ல இருந்து வந்திருக்காங்க.
அதைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன.
வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. சேஸ் ப்ளீஸ் மேடம். வாழ்த்துக்கள்,
குறிப்பாக சிறுவர்களுடைய நடனம், வருங்காலத்தில் அவர்கள் எந்த விதமான ஒரு சாதனை படைப்பார்கள் என்பது அவர் அவ்வளவு திறமை வாய்ந்த சிறுவர்களை பார்ப்பது என்பது வருங்காலத்தினுடைய இந்த எதிர்காலம் நன்காக இருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாக நிகழ்ச்சிகள் இருந்தன.
வாழ்த்துக்கள். பவர் சார் அப்படியே வாழ்த்துக்கள்.
இந்த பெண்களை இழிவுபடுத்துற விஷயமா வந்து பொன்முடி மேலே துணை திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடியை பதவி நீக்கம்
ஆ ஆ ஆ
Doctor G Amudha madam, the best dancer Amudha dance class
செஞ்சிருக்காரு. அது சம்பந்தமா கருத்து உங்க கருத்து?
இல்லை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு பொன்முடி அவர்கள்.
social academy. Amudha madam, doctor Amudha madam இருக்கீங்களா?
அதற்காக ஒவ்வொரு கட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு வச்சிருக்கிறதுக்கு காரணமே நம்ம சிறு தவறு இல்லை பிழையாக நம்ம பேசுவது.
இல்லையா? Doctor C Amudha madam. Okay.
இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளின்னு நம்ம கலைஞர் ஐயா வந்து பெயர் வைத்தார்.
Nesa S Nesa Manikandan B Com.
அதை நம்ம அந்த வளர்ந்து வர விதமாக ஒரு ஒரு சொல்லாடல் ஒரு பிழையாக அது வந்து சொல்லிடுறோம்.
S Manikandan sir, stage please.
அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறது இருக்கு இல்லையா, இந்த மன்னிப்பு கேட்குறதுங்கிறது தான் பெரிய விஷயம். அதை உடனடியாக ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் பொதுமக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாருங்கிறது தான் அதை பார்க்கணும். ஸோ சிறு சிறு பிழைகள், ஏன்னா அவர் செய்த சாதனைகள் அதிகம், அதனால் இது வந்து மன்னிக்கப்பட வேண்டிய ஒரு தவறு தான் அது.
பேரு பேரு
நான் வழக்கறிஞர் இளைய கட்டபொம்மன், மக்கள் முன்னேற்ற இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர்.
வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது ஷேக் என்னுடைய இனிய நண்பர். இது வருஷம் வருஷம் அவார்டு கொடுக்குறாரு. அவருடைய நோக்கம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது மேலும் மேலும் வளரணும். இப்போ மலேசியா கூட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்திருக்க அனைத்து விருந்து வாங்குறவங்களுக்கும் விருந்து கொடுக்குறவங்களுக்கும் என்னுடைய திரைப்படத்தை சார்ந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் நெஞ்சார மனதார என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொன்னீங்க. தொகுதியை தேர்ந்தெடுத்துட்டீங்களா சார்? எந்த தொகுதின்னு?
இல்லை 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 அவர் எங்கே நிற்கிறாருன்னு தெரியல
ஆ சரி சார். அது சுயேட்சையா நிக்க போறீங்களா, எதுவும் வந்து கட்சியில இணைய போறீங்களா சார்?
தெரியல இனிமேல் தான் அதை பற்றி யோசிக்கணும். தம்பி, ஒரு பெரிய கட்சி கூண்டிருக்காங்க,
விஜய்க்கு ஏற்கனவே எதிர்த்தா அப்படின்னு சொல்றீங்க. எதிர்காலத்தில் நீங்க விஜய்க்கு ஆதரவு கொடுப்பீங்களா? விஜய் சார்
ஏற்று நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஆதரவா என்னன்னு தெரியல, அது காலப்போக்கில் தெரியும்.
ஆ அப்படிங்களா?
சார், நீங்க பிஜேபியோட கூட்டணியில சேர போறதா ஒரு தகவல் வருது சார்.
இல்லை இல்லை இது வரைக்கும் வரல. இல்லை தம்பி, அது ஒன்றும் யோசி
புதுசாக நயினார் நாகேந்திரன் புதுசாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த இதில் யூகத்தில் போடுவீங்களா நீங்கள்? இப்போ போகிற வாய்ப்பு
இல்லை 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 அந்த தலைவர் ரொம்ப நல்ல ஒரு பண்பான மனிதர், அன்பானவர். கண்டிப்பாக அது கட்சியை நல்லா வழி நடத்துவார்னு நம்பிக்கை இருக்குது.
திரைப்படம்லாம் எப்படி சார் போயிட்டு? திரைப்படங்கள் ஏதாவது புது படங்கள் ஏதாவது வாய்ப்பு
ஆ வாய்ப்பு இருக்குது, போயிட்டுருக்கு. இப்போ ஷூட்டிங் ஒரு மூணு படம் போயிட்டுருக்கேன், ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
இப்போ திமுக வந்து இப்போ துணை பொதுச் செயலாளர் வந்து பொன்முடி நீக்கியிருக்காங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது கட்சியோட முடிவு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க நினச்சா எடுப்பாங்க, நினச்சா சேர்த்துக்குவாங்க. அது அவங்க தலைவரோட முடிவு தான்.
சார், தொடர்ந்து பெண்கள் குறித்து அவதூறா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வருது சார். நான் பொதுப்படையா வந்து நீங்க சொல்லலாம் இல்லையா, பெண்கள் இப்போ வந்து பாலியல் தொடர்பாக அதிகமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது பெண்களை பற்றி தவறான
இல்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லையா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. சட்டம் ஒழுங்குனா நல்லா தான் இருக்குது. ஒரு சிலர் பண்ணுறது அது அரசு மேலே வீண் பழி வருது. அதை களை எடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும்.